வணக்கம். பிரதோஷ தினத்தில் எல்லாரும் நல்லா இருக்கணும். இன்றைக்கி வந்து நம்மளோட தேவை வந்து பணம். பணம் தான் எல்லாத்துக்கும் முக்கிய பிரதானமாக இருக்குது. அந்த பணம் வந்து நம்ம வீட்டில் எப்பயும் வாசம் செய்யணும், பணம் எப்பயும் இருக்கணும், கடன் அடையணும். அதுக்காக ஒரு எளிய பரிகாரங்க நான் எங்கள் வீட்டில் பண்ணியிருக்கேன் பாருங்கள். விபூதியில் சிவபெருமானை பிடிச்சி அதுக்கு சந்தனம் குங்குமம் வச்சு விளக்கேற்றி நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து வழிபடுங்க. எங்கள் வீட்டில் பணம் நிறைஞ்சிருக்கணும், கடன் அடையணும் அப்படின்னு நம்பிக்கையோடு படிச்சிங்கன்னா அதுக்கு கண்டிப்பான முறையில் பலன் இருக்குங்க. அதோட தேவாரத்தில் திருஞான சம்பந்தர் எழுதின இடரினும் தளரினும்னு ஒரு பாடல் இருக்கும். அதையும் தொடர்ந்து படிங்க. அது பதினோரு பாடல் இருக்கும். நான் மொதல் பாடலை மட்டும் இப்போ சொல்கிறேன். இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உணகழல் தொழுதெழுவேன் கடல் தனில் அமுதோடு கலந்த நெஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனை இதுவோ எம்மை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையில் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. இந்த பாடலை வந்து திருஞான சம்பந்தர் சிவபெருமான்கிட்ட பொருள் வேண்டி பாடின பதிகம். நம்மளும் இதை படித்து பலன் பெறுவோம். நன்றி.